இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் இரத்தத்தினால் பாவத்தை மேற்கொள்வேன். இப்போ நான் திடீர்னு ஒருத்தனை கூப்பிட்டு, இத்தனை நாள் நீ பொய் சொல்லிட்டே இருந்தல, இனிமேட்டு நீ பொய்யே சொல்லக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆ, இத்தனை நாள் நீங்கள் ஒன்று செஞ்சுட்டு இருக்கீங்க, திடீர்னு செய்யவே செய்யாதீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? எப்படி பட்டுன்னு விடுறது, அது எப்படி இப்படி சொல்றதுக்குள்ள எப்படி நம்ம விட முடியும் அப்படின்னு இருக்கோம்ல. ஆனால் ஏசப்பாவோட நாமத்தினால, ஏசப்பாவோட ரத்தத்தினால நம்மளால என்ன பண்ண முடியும்? அந்த பாவத்தை மேற்கொள்ள முடியும். சரியா? சரி, ஓகே. இன்னைக்கு சாங் பார்த்துடலாமா? சரி, இன்னைக்கு சாங் வந்து ஒரு ரொம்ப ஜாலியான சாங் தான். ஃபர்ஸ்ட் லைனே என்ன அப்படின்னா, சிரி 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 சிரிச்சுக்கிட்டே. சொல்லுங்க பாப்போம் பாய் சிங்க. இல்லை, சத்தம் கேட்கல. சிரி சிரி சிரி, அதை இப்படி சோகமா சொன்னா எப்படி? சரி, ஓகே, எல்லாரும் கொஞ்சம் சிரிங்க பாப்போம். ஈ ஈ இல்லை, சிரிக்கவே இல்லையே. எல்லாரும் கொஞ்சம் சிரிங்களே பாப்போம். ஏ பாய் சிரிங்கடா. டே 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 அழாதீங்கடா. அழ அழக்கூடாது அழக்கூடாது. சிரிங்க பாப்போம். ஈ பல்ல காட்டுங்க. ஈ ஈ. உங்க வீட்டில் சொல்லாங்கல்ல, சும்மா சும்மா பல்ல காட்டாத அப்படின்னு வாங்கல. இங்கே நீங்கள் பல்ல காட்டலாம், சரியா? சிரிங்க பாப்போம். ஈ. கேர்ள்ஸ் எல்லாம் சூப்பராக பல்ல காட்டுறாங்கப்பா. நீங்கள் சிரிங்க பாப்போம். ஈ சூப்பர். அதான் பாய்ஸ் இங்கே இங்கே இங்கே. ஆ போதும் பாய்ஸ். டேய் ப்ளூ சட்டை, டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் என்னாச்சு? சிரிங்க பாப்போம். ஆ சூப்பர். அதான் சாங், சரியா? ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க. சிரி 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 சிரிச்சுக்கிட்டே. சொல்லுங்க, சிரி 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 சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா ஆடிக்கிட்டே எஃப்ஜிவிபிஎஸ்ல கொண்டாடலாம். எங்க ஒருத்தர் நீங்க சொல்லுங்க பாப்போம். சிரிச்சுக்கிட்டே சொல்லணும், சரியா? டேய் உம்மனு எப்படிலாம் சொல்லுங்க. இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். யாருமே சிரிக்க மாட்டீங்க, அப்புறம் எப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்லணும், சரியா? நான் த்ரீ சொல்லி ஸ்டார்ட்னு சொல்லுவேன், நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். Okay, ready, one two three start. சிரி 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 சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா. ஆ இல்லை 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 இல்லை. ஆ ஓகே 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 ஓகே. ஆனால் நிறைய பேர் சிரிக்க மாட்டீங்க, ஏன் தெரியலையே. சிரிச்சுக்கிட்டே சொல்லணும். மறுபடியும் சொல்லுங்க, சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க. சிரி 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 சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா ஆடிக்கிட்டே எஃப்ஜிவிபிஎஸ்ல கொண்டாடலாம். சரி, அடுத்தது பாப்போமா? ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து சொல்லுங்க, இயேசு மிகவும் நல்லவர்னு. சரி, இப்போ என்ன பண்ண போறோம்? எல்லாம் பக்கத்துல பக்கத்துல பார்க்கணும், சரியா? முரளிங்க வாங்க, அன்றைக்கு வாங்களேன். சரி, ஒருவரை ஒருவர், சரியா? எப்படி சொன்னதுங்க பாருங்களேன். ஒருவரை ஒருவர் பக்கத்துல உள்ளவங்களை பாருங்க. நாங்க இப்படி ஸ்ட்ரைட்டா பாக்குறோமா? பாடும்போது கரெக்டா என்ன பண்ணோம்? திரும்பிடணும். ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து சொல்லுங்க, இயேசு மிகவும் நல்லவர்னு. ஆ, பாதி சத்தம் போயிருச்சே, மறுபடியும் சொல்லுங்க பாப்போம். ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து சொல்லுங்க. என்ன சொல்ல போறீங்க? இயேசு மிகவும் நல்லவர்னு. அடுத்த ஸ்லைடு. ஓகேவா? ஸோ இதுலேயே பாதி டான்ஸ் முடிஞ்சிச்சு. எஞ்சி நின்று இதை தான் ஆட போறீங்க. ஓகேவா? சரி, அடுத்தது நல்லவர் இயேசு நல்லவர், என் இயேசு மிகவும் நல்லவர். மறுபடியும் சொல்லுங்க, நல்லவர் இயேசு நல்லவர், என் இயேசு மிகவும் நல்லவர். ஏசப்பா நல்லவரா? நல்லவர் தானே? அந்த நல்லவரை தான் நம்ம இன்னைக்கு பாட போறோம். ஓகேவா? அடுத்த அடுத்த ஸ்டான்ஸா பார்க்கலாம். சரியா? இது எல்லாமே கரெக்டா சொல்லணும், சரியா? பர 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 பா. என்னப்பா? ஆ, பர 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 பரப்பா. சத்தம் கேட்கல. பர பர பர. ஐயோ, அவ்வளோ சத்தம் வேணாம். பர பரப்பா. சூப்பர், ஈஸியாக தானே இருக்கு. ஆ, ரைட்டு. புது பாட்டு பாடிக்கிட்டே ஆக்ஷனோட ஆடிக்கிட்டே கொண்டாடலாம். ஸோ இதான் புது பாட்டை இன்னைக்கு பாட போறோம். கரெக்டா? புது பாட்டை பாட போறோம். எப்படி பாட போறோம்? ஆக்ஷனோட ஆட போறோம். ஓகேவா? ஆடிக்கிட்டு என்ன பண்ண போறோம்? கொண்டாட போறோம். ஓகேவா? அடுத்தது பார்க்கலாமா? இதுல என்ன பண்ணணும்? ஒருவரை ஒருவர் ஹைஃபை பண்ணிக்கிட்டு யாரோ ஒருத்தர் வாங்கடா. ஆ, ஹைஃபை எப்படி பண்ணுவீங்க? சேம் சேம். மறுபடியும் இங்க பாருங்க. ஒருவரை ஒருவர் ஹைஃபை பண்ணிக்கிட்டு ஜாலியா சந்தோஷமா கொண்டாடலாம். எல்லாம் ரெடியா? ரெண்டு ரெண்டு பேர் பார்த்து பண்ணோம். Ready? One two three start. ஒருவரை ஒருவர் ஹைஃபை பண்ணிக்கிட்டு ஜாலியா சந்தோஷமா கொண்டாடலாம். அவ்வளவுதான், பாட்டு முடிஞ்சிச்சு. இதான் சாங். ஓகேவா? சரி, இப்போ ஒரு தடவை நான் ப்ளே பண்ணுவேன், பாட்டு ப்ளே பண்ணுவேன். எல்லாம் எஞ்சி நின்று ஆடுவீங்களே. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? பாட்டு ப்ளே பண்ணிட்டு அண்ணன் கூட சேர்ந்து பாடுவேன். நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க? லிசன் பண்ணிட்டு நீங்களும் சேர்ந்து பாடணும். லிரிக்ஸ் அதுல இருக்கும், கூட சேர்ந்து பாடணும். ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்? டான்ஸ் பார்த்து டான்ஸ் ஆட போறோம். ஓகே? ஒவ்வொரு லைனும் ரெண்டு ரெண்டு தடவை வரும். ஃபர்ஸ்ட் டைம் நான் பாடுறேன்னா செகண்ட் டைம் என்ன பண்ணணும்? நீங்க எல்லாம் சேர்ந்து பாடணும். சரியா? ஓகே ஓகே ஏ ஓகே சொல்லுங்கப்பா. ஆ, ஓகே, சூப்பர் சூப்பர். போதும் போதும் போதும்.
சிரி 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 சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா ஆடிக்கிட்டே F G V B எஸ்ல கொண்டாடலாம்.
சிரி சிரி சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா ஆடிக்கிட்டே எஃப்ஜிவிபிஎஸ்ல கொண்டாடலாம்.
சிரி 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 சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா ஆடிக்கிட்டே F G V B எஸ்ல கொண்டாடலாம்.
சிரி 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 ஆ பாடுங்கப்பா. கொண்டாடலாம். ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து சொல்லணும், இயேசு மிகவும் நல்ல. ஆக்ஷனோட ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து சொல்லணும்,
முகம் பார்த்து இயேசு மிகவும்
நல்லவருன்னு. நல்லவரு இயேசு வல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு, நல்லவரு இயேசு. சத்தம் கேட்கல. மறுபடியும் மறுபடியும் பாடலாமா? நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்ல. யாருடைய இயேசுப்பா? நம்ம இயேசுப்பா. கரெக்டா சொல்லுங்க. நம்ம இயேசு மிகவும் நல்லவரு. அடுத்த ஸ்டான்ஸ் வைங்க. அடுத்த தெரியும்ல, பர பர பரப்பா. ஆ இனிமேதான் இனிமேதான் வரும். ரெடியா? பர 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 பரப்பா புது பாட்டை பாடிக்கிட்டே ஆக்ஷனோட ஆடிக்கொண்டே கொண்டாடலாம். பர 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 பரப்பா ஆக்ஷனோட ஆடிக்கொண்டே கொண்டாடலாம். ஒருவரை ஒருவர் ஹைஃபை பண்ணிக்கிட்டு ஜாலியா சந்தோஷமா. டேய் சத்தமா பாடுங்க. ஹைஃபை பண்ணிக்கிட்டு ஜாலியா கொண்டாடலாம். நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிக சத்தமா நல்லவரு நல்லவரு இயேசு நல்லவரு. இன்னும் ஒரு தடவை. நல்லவரு இயேசு நல்லவரு, நம் இயேசு மிகவும் நல்லவரு. சாங் அவ்வளவுதான். சரியா? ஆடலாமா? சரியா? இப்போ வாலண்டியர்ஸ்லாம் ஒரு தடவை நின்று ஆடுவோம். அதுக்கப்புறம் பாருங்க, நெக்ஸ்ட் டைம் நீங்க பா ஆடணும். சரியா? சரி, இப்போ எல்லாம் பாட்டு கற்றுக்கிட்டீங்க தானே? ஈஸியாக தானே இருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்? நாங்கள் ஆடுவோம், நீங்க எல்லாம் என்ன பண்ண போறீங்க? பாட போறீங்க. ஓகேவா? பாடுவீங்களா? சூப்பராக பாடணும். Okay, super.
சிரி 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 சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா ஆடிக்கிட்டே F G V B எஸ்ல கொண்டாடலாம். சிரி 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 சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா ஆடிக்கிட்டே F G V B எஸ்ல கொண்டாடலாம். ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து சொல்லுங்க இயேசு மிகவும் நல்லவர்னு. ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து சொல்லுங்க இயேசு மிகவும் நல்லவர்னு. நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு.
நல்லவரு இயேசு நல்லவரு, நம்ம இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, நம்ம இயேசு மிகவும் நல்லவரு.
பர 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 பரப்பா புது பாட்டு பாடிக்கிட்டே ஆக்ஷனோட ஆடிக்கொண்டே கொண்டாடலாம். பர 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 பரப்பா புது பாட்டு பாடிக்கிட்டே ஆக்ஷனோட ஆடிக்கொண்டே கொண்டாடலாம். ஒருவரோடொருவர் ஹை ஃபை பண்ணிக்கிட்டு ஜாலியா சந்தோஷமா கொண்டாடுவோம். ஒருவரோடொருவர் ஹை ஃபை பண்ணிக்கிட்டு ஜாலியா சந்தோஷமா கொண்டாடுவோம்.
நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, நம்ம இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு.
ஈஸி தானே? ஈஸி தானே? ஆடலாமா? அப்படியே எல்லாம் எந்திரிங்க பார்ப்போம். எல்லாம் கை காலெல்லாம் நல்லா லூஸ் பண்ணிக்கோங்க. Come on come on. ஆ super super. அந்த மாதிரி தான், அதே மாதிரி தான். நல்லா லூஸ் பண்ணுங்க கையெல்லாம். எல்லாரும் பாய்ஸ் எல்லாம் இப்போ சூப்பராக ஆட போறீங்க. இன்னும் சீனியர் பாய்ஸ் ஆடுவீங்கல்ல? பாருங்க எங்கள் ஆளுங்களாம் இப்படி கலையெல்லாம் முறுக்கிக்கிட்டாங்க. நீங்களே ஏதாவது பாடுங்கப்பா. ஆ ரெடியா? ஆடலாமா? இப்போ என்ன பண்ண போகிறோம்? பாடிக்கிட்டே ஆடிக்கிட்டே பாட போகிறோம். ரெடியா? சாங் ப்ளே பண்ணுங்கப்பா. எல்லாம் ஆடுங்க.
சிரி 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 சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா ஆடிக்கிட்டே F G V B S கொண்டாடலாம். சிரி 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 சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா ஆடிக்கிட்டே F G V B S.
கொண்டாடலாம். ஒருவரை ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து சொல்லுங்க, இயேசு மிகவும். சத்தம் கேட்கல. ஒரு என்ன பண்ண? முகம் பார்த்து முகம் பார்த்து சொல்லுங்க, இயேசு மிகவும் நல்லவரு, நல்லவரு, இயேசு வல்லவரு, நம் இயேசு மிகவும் நல்லவரு, நல்லவரு.
இயேசு நல்லவரு, நம்ம இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு.
நம்ம இயேசு மிகவும் நல்லவரு.
பர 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 பரப்பா புது பாட்டு பாடிக்கிட்டு ஆக்ஷனோட ஆடிக்கொண்டே கொண்டாடலாம். பர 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 பரப்பா புது பாட்டு பாடிக்கிட்டு ஆக்ஷனோட ஆடிக்கொண்டே கொண்டாடலாம். ஒருவரோடொருவர் ஹை ஃபை பண்ணிக்கிட்டு ஜாலியா சந்தோஷமா கொண்டாடுவோம். ஒருவரோடொருவர் ஹை ஃபை பண்ணிக்கிட்டு ஜாலியா சந்தோஷமா கொண்டாடுவோம்.
நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, நம்ம இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு.
Okay okay fine. சரி, இன்னொரு தடவை ஆடலாமா? ஈஸியா தானே இருக்கு. இப்போ என்ன பண்ண போறோம்? மியூசிக் சவுண்ட் கம்மி பண்ணிக்கலாமா? ஆ, உங்களுக்கு எல்லாம் பாட்டு தெரியும் தானே? ஆ, நீங்க பாடுவீங்களா? சரி ஓகே, நீங்க பாட போறீங்க, எல்லாம் சேர்ந்து பாடிக்கிட்டே ஆட போறோம். மியூசிக் சவுண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க பாய்ஸ். ரெடியா பாய்ஸ்? ரெடியா? சரி, யாரையாவது மேல ஏத்தலாம் தோணுது. யாரா மேல ஏத்தலாம்? சரியா? சரியா? ஹலோ டூ பாய்ஸ், நீ வந்து சரிப்பா. ஆ அப்படியா? ஏய் வாடா. சரி okay okay okay, come on come on. Okay okay fine fine. தம்பி வாங்க. Okay okay boss, next next time சொல்றேன். தம்பி இங்க வாங்க. கேர்ள்ஸ்ல யார் ஆடுறீங்க? அடடே, ஆ வாங்க. சூப்பர். இல்ல இல்ல பாய்ஸ் அவ்வளவுதான் அவ்வளவுதான். உங்களுக்கு திறமை இருக்குன்னு எனக்கு தெரியும்டா. சாரி உங்களுக்கு கூப்பிடல, ஆனா நீங்க அங்க இருந்தா உங்க திறமையை காட்டுங்க. சூப்பர். வேற யாரு கேர்ள்ஸ்ல? யாரு? ஆ ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடியா? இப்ப பாருங்க, நாங்க மட்டும் ஆட போறல, கூட உங்க கூட ஆடினவங்களும் முன்னாடி நின்னு என்ன பண்ண போறாங்க? ஆட போறாங்க. சோ நீங்க என்ன பண்ண போறீங்க? சரி, இப்போ ஒரு போட்டி வச்சுக்கலாம் சரியா? ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கும் உங்களுக்கும் போட்டி. மியூசிக் கம்மியா தான் ஓடும் சரியா? யாரு பாடுறது? உங்க சத்தம் அதிகமா கேக்குதா, எங்க சத்தம் அதிகமா கேக்குதா பாக்கலாமா? ரெடியா? இல்ல இல்ல, மைக்க ஓர வச்சிருக்கோம். ஓகேவா? ஆ, மைக்கு பத்திரமா ஓர வச்சுக்கோ சரியா? சரி ரெடியா? ஓகேவா? நாங்க ஜெயிச்சிருவோம்ல? நாங்க ஜெயிச்சிருவோம்ல? நீங்க தான் ஜெயிப்பீங்களா? சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க.
சிரி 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 சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாடிக்கிட்டே F G V B S கொண்டாடலாம். சிரி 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 சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாடிக்கிட்டே F G V B S கொண்டாடலாம். ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து சொல்லுங்க, இயேசு மிகவும் நல்லவர்னு. ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து சொல்லுங்க, இயேசு மிகவும் நல்லவர்னு. நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, நம்ம இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, நம்ம இயேசு மிகவும் நல்லவரு.
பர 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 பரப்பா புது பாட்டு பாடிக்கிட்டு ஆக்ஷனோட ஆடிக்கொண்டே கொண்டாடலாம். பர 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 பரப்பா புது பாட்டு பாடிக்கிட்டு ஆக்ஷனோட ஆடிக்கொண்டே கொண்டாடலாம். ஒருவரோடொருவர் ஹை ஃபை பண்ணிக்கிட்டு ஜாலியா சந்தோஷமா கொண்டாடுவோம். ஒருவரோடொருவர் ஹை ஃபை பண்ணிக்கிட்டு ஜாலியா சந்தோஷமா கொண்டாடுவோம்.
நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, நம்ம இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு.
Super super. பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா? இல்ல எல்லாம் டயர்ட் ஆயிட்டீங்களா? ஆ சரி, ஓகே பாய்ஸ், thank you. சூப்பரா நீங்களா? Thank you. Bye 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 girls, thank you. சரி ஓகே, அடுத்து என்ன பண்ணலாம்? இன்னொரு தடவை ஆடலாமா? ஆடலாமா? வேணாமா? ஆடலாமா? ஒரே ஒரு தடவை. Okay okay okay. ஏ அந்த பையன் ரெக்வஸ்ட் பண்ணி கேக்குறான் ஆடலான்னு, இல்லையா? ஆடலாம். ஓகே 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 சரி. ப்ளோ ஃபிஷ் தெரியுமா? ப்ளோ ஃபிஷ், ப்ளோ ஃபிஷ். ஆ பஃபர் சொல்லிக்கலாம், ப்ளோ ஃபிஷ் சொல்லிக்கலாம். நான் ப்ளோ ஃபிஷ் சொன்னோடனே என்ன பண்ண போறீங்க? எல்லாம் வாய் இப்படி வச்சுக்கணும். வைங்க பாப்போம். ஏய், நிறைய வாய் அப்படியே தானே இருக்கு. நான் ஒன் டூ த்ரீ சொல்லுவேன். த்ரீ சொன்னோடனே அப்படி வச்சுக்கணும். ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் ரிலீஸ் பண்ணுவோம். ஓகேவா? ரெடி? Blow fish.
இவ்வளவு அமைதியா இருப்பீங்களா நீங்க? சத்தமே கேட்கல. ஒரே தடவை ஆடலாமா? ஒரே ஒரு தடவை, லாஸ்ட் டைம், ஓகேவா? வாய்ஸ்.
சிரி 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 சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாடிக்கிட்டே F G V B S ல கொண்டாடலாம். சிரி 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 சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாடிக்கிட்டே F G V B S ல கொண்டாடலாம். ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து சொல்லுங்க, இயேசு மிகவும் நல்லவர்னு. ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து சொல்லுங்க, இயேசு மிகவும் நல்லவர்னு. நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, நம்ம இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, நம்ம இயேசு மிகவும் நல்லவரு.
பர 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 பரப்பா புது பாட்டு பாடிக்கிட்டு ஆக்ஷனோட ஆடிக்கொண்டே கொண்டாடலாம். பர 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 பரப்பா புது பாட்டு பாடிக்கிட்டு ஆக்ஷனோட ஆடிக்கொண்டே கொண்டாடலாம். ஒருவரோடொருவர் ஹை ஃபை பண்ணிக்கிட்டு ஜாலியா சந்தோஷமா கொண்டாடுவோம். ஒருவரோடொருவர் ஹை ஃபை பண்ணிக்கிட்டு ஜாலியா சந்தோஷமா கொண்டாடுவோம்.
நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, நம்ம இயேசு மிகவும் நல்லவரு. நல்லவரு இயேசு நல்லவரு, என் இயேசு மிகவும் நல்லவரு.